பண்டமாரன் கம்போங் ஜலான் பப்பான் வீடுகள் உடைக்கப்பட்ட சம்பவம் வளர்ச்சி என்ற பெயரில் நடந்த துரோகத்தின் சான்று என கிள்ளான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ கடுமையாக சாடியுள்ளார். மூன்று தலைமுறைகளாக அந்த அரசாங்க தரிசு நிலத்தில் வாழ்ந்து வரும் மக்களுக்கு நிலம் விற்கப்பட்டதும் வாங்கும் சக்திக்கு உட்பட்ட வீடுகள் கட்டித்தரப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிலம் தனியார் மேம்பாட்டாளருக்கு விற்கப்பட்டு இன்று முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிக்கப்பட்டுள்ளன. இது பக்கத்தான் ஹரப்பான் மாநில அரசின் வாக்குறுதிகள் காற்றில் பறக்கவிடப்பட்டிருப்பதை காட்டுகிறது. புறம்போக்கு குடியிருப்பாளர்கள் என சித்தரித்து இப்படி மக்களின் வாழ்வை சட்டப்பூர்வமாக அழிப்பதானது அவமானதாக அமைந்துவிடும் என சார்ல்ஸ் கவலை தெரிவித்தார். இவ்வேளையில் வீடுகள் உடைக்கப்படுவதை எதிர்த்து போலீசாருடன் பேச்சுவார்த்தைக்கு சென்ற மனித உரிமை போராட்டவாதியும் பி எஸ் எம் கட்சி துணைத் தலைவருமான எஸ் அருட்செல்வன் உட்பட மூவர் கைதாகியுள்ளனர். மக்கள் வாழும் உரிமையை காக்கும் போராளிகள் கைது செய்யப்படுகிறார்கள், ஆனால் வாக்குறுதியை மீறியவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் என தனது எக்ஸ் தளத்தில் சார்ல்ஸ் கொந்தளித்தார். சுமார் நூறு குடும்பங்கள் வீடற்றவர்களாகி விடுவார்கள் என்ற அச்சத்தை முன்வைத்து மறு மேம்பாட்டு திட்டத்திற்காக அக்கிராமத்தில் உள்ள வீடுகளை இடிப்பதை நிறுத்துமாறு முன்னதாக சார்ல்ஸ் சந்தியாகோவும் பி எஸ் எம் கட்சியினரும் மாநில அரசை வலியுறுத்தினர். அதே சமயம் காலியாக உள்ள வீடுகள் மற்றும் வணிக வளாகங்கள் மட்டுமே இடிக்கப்படும் என்று அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநில அரசு கூறியிருந்தது. ஆனால் திடீரென அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளை காலி செய்யுமாறு புதிய அறிவிப்பை பெற்றனர். இதையடுத்து அதில் தலையிட்டு வீடுகள் இடிக்கப்படுவதை நிறுத்துமாறு மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரியிடம் அவர்கள் முறையிட்டனர். எனினும் நேற்று பெரும் பிரச்சினைக்கு மத்தியில் வீடுகள் இடிக்கப்பட்டன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பினாங்கு மாநிலம் கிடாவுக்கே சொந்தம் என வெடித்துள்ள சர்ச்சை நேற்று மக்களவையிலும் எதிரொலித்தது. பினாங்கு மாநிலம் கிடா சுல்தானின் சொத்தாக இருக்க வேண்டும் என்பது பின்பற்றப்படவில்லை. எனவே பினாங்கின் வரலாறு மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என கூறி பெரிக்காத்தான் நேஷனல் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மீசி சுலைமான் வாதத்தை தொடக்கி வைத்தார். அதற்கு பதிலளித்த பக்காத்தான் ஹராப்பானைச் சேர்ந்த புக்கிட் கெலுகோர் உறுப்பினர் ராம் கர்பால் சிங், கூட்டரசு அரசியலமைப்பு சட்டம் அனைத்து மாநிலங்களையும் குறிப்பாக பினாங்கை தனி மாநிலமாகவும் அதன் உரிமையை உறுதிப்படுத்துகிறது என்றார். அதோடு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிரான்சிஸ் ஸ்லைட் பினாங்கை ஆக்கிரமித்தது சட்டவிரோதமானது என எதிர்க்கட்சியினர் கூறினாலும் வரலாற்று வாதங்களை விட தற்போதைய சட்டமே முக்கியம் என அவர் வலியுறுத்தினார். அதை ஆமோதித்த ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர், பினாங்கு கூட்டரசு மலேசியாவின் ஒரு பகுதியாகும், எனவே அதன் இறையாண்மைக்கு கிடா உட்பட யாரும் சவால் விட முடியாது என திட்டவட்டமாக கூற விவாதம் அனல் பறந்தது. பினாங்கு மீதான உரிமை தொடர்பில் கிடா அரசு சட்டக்குழுவை அமைத்து வழக்கு தொடர தயாராக இருப்பதாக கிடா மந்திரி புசார் டத்தோஸ்ரீ சனுசி நோர் முன்னதாக அறிவித்ததை அடுத்து இந்த விவகாரம் மீண்டும் சர்ச்சையாகியுள்ளது. எனினும் சனுசியின் பேச்சுக்கு நீதிமன்றத்தில் சந்திப்போம் என பதிலளித்துள்ளார் பினாங்கு முதல்வர் சவ் கன்யாவ்.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசி நடத்திய சிறப்பு ஆப்ஸ் பிளிச் சோதனை நடவடிக்கையில் பத்து அரசு அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற ஒருவர் உட்பட மொத்தம் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான அனுமதியை விரைவுபடுத்துவதற்காக லஞ்சம் பெற்றதாக சந்தேகிக்கப்படுகின்றது. கிள்ளான் பள்ளத்தாக்கில் மேற்கொள்ளப்பட்ட அச்சோதனைகளில் ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரிங்கிட் பணம், தங்கச் சங்கிலிகள், நகைகள், வாகனங்கள் மற்றும் கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இச்சம்பவம் ஈராயிரத்து ஒன்பது எம்ஏசிசி சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு தடுத்து வைக்கப்பட ஏதுவாக இன்று புத்ராஜெயா மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு அவர்கள் கொண்டு செல்லப்படுவர். அரசு துறைகளில் ஊழலை ஒழிக்கவும் வெளிநாட்டு தொழிலாளர் அனுமதி முறையில் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தவும் எம்ஏசிசி தொடர்ந்து இந்த அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
இவ்வாண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் வரை மொத்தம் ஐம்பத்தைந்து மலேசியர்கள் வெளிநாடுகளில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் ஐம்பது பேர் ஆண்கள் மற்றும் ஐந்து பேர் பெண்கள் ஆவர். இந்த கைது பதினாறு நாடுகளில் நடந்துள்ளதாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வுத்துறையின் இயக்குநர் டத்தோ ஹுசேன் ஒமார் கான் கூறினார். ஆக அதிகமாக இந்தோனேசியாவில் பத்து பேரும், சிங்கப்பூரில் ஒன்பது பேரும், கம்போடியா மற்றும் தைவான் ஆகிய நாடுகளில் ஆறு பேருமாக கைதாகினர். போதைப்பொருள் கும்பல்கள் வேலை தேடுபவர்கள், மாணவர்கள் மற்றும் வருமானம் குறைந்தவர்களையே பெரும்பாலும் குறிவைக்கின்றன. பொய்யான வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் மற்றும் இலவச பயண வாய்ப்புகள் மூலம் ஏமாற்றி அவர்களை போதைப்பொருள் கடத்தலுக்கு அக்கும்பல்கள் பயன்படுத்துவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும்.
உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜப்பானின் யோகோஹாமாவில் பணியாற்றும் மலேசிய ஆசிரியர் பெண்டன் தோங் தனது வீட்டின் கதவிலும் காரிலும் ஒட்டப்பட்ட ஒரு வெறுப்புச் செய்தியை சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்துள்ளது வலைத்தளவாசிகளின் கவனத்தை பெற்றுள்ளது. வெளிநாட்டவர்களே, ஜப்பானை விட்டு வெளியேறுங்கள், இங்கு உங்களுக்கு இடமில்லை என ஜப்பானில் எழுதப்பட்ட அந்த குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த செய்தி வைரலாக பரவ எண்ணூறுக்கும் மேற்பட்ட கருத்துகள் வந்துள்ளன. பெரும்பாலான ஜப்பானியர்கள் இந்த செயலை கண்டித்து மலேசிய ஆசிரியருக்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்த சம்பவம் ஜப்பானில் வெளிநாட்டவர்களின் குடியேற்றத்திற்கு எதிராக வளர்ந்து வரும் மனப்பான்மையை மீண்டும் வெளிக்காட்டியுள்ளது. ஆனால் இச்சம்பவத்தால் ஜப்பான் மீதான பெண்டன் தோங்கின் அன்பு குறையவில்லை. மலேசியாவை அடுத்து இது நான் விரும்பும் நாடு என அவர் கூறியுள்ளார். இந்தியா உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற திருமண விழாவில் மணமகனை மேடையிலேயே விருந்தினர் கத்தியால் குத்திய அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மணப்பெண்ணை நீண்ட நாட்களாக காதலித்து துரத்தி வந்த ஆடவன் திருமணத்துக்கு வந்தபோது இந்த தாக்குதலை நடத்தியுள்ளான். ஆனால் அங்குதான் ஒரு திருப்பம். திருமண வீடியோவுக்காக பயன்படுத்தப்பட்ட ட்ரோன் குற்றவாளியை இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை துரத்தி அவன் தப்பிச் செல்லும் காட்சிகளை பதிவு செய்தது. இதன் மூலம் போலீசார் விரைவில் அவனை கைது செய்தனர். குத்தப்பட்ட மணமகன் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த ட்ரோன் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி திருமண ட்ரோன் குற்றவாளிகளை பிடிக்க உதவிய சம்பவமாக அது மாறியுள்ளது.